Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். உங்களோட உடம்பு எலும்பு கூடு போல் ஆயிடுச்சா? கவலை வேண்டாம். இந்த மூணே மூணு பருப்புகளை சாப்பிட ஆரம்பிச்சிட்டிங்கனாலே உங்கள் உடம்பு நல்லா கொழு கொழுன்னு ஆரோக்கியமாக மாறும். அப்படி என்ன 3 பருப்புகள் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உடலை ஆரோக்கியமாக வச்சுருக்கிறதுக்கு ஆரோக்கியமான உணவை சாப்பிட்றது ரொம்ப முக்கியம். ஆனால் நம்ம எல்லாருமே தினைக்கும் ஆரோக்கியமான உணவுகளை தான் சாப்பிட்றோமா அப்படின்னு கேட்டோன்னா அது கொஸ்டின் மார்க் தான். நம்ம உணவு முறை இருக்குல்ல, அது நாளுக்கு நாள் மோசமாயிட்டே வருது. நமது உணவுல அதிக அளவில் ஆரோக்கியமற்ற உணவுகள், பதப்படுத்தப்பட்ட உணவு, காரசாரமான உணவை தான் அதிகமாக சாப்பிட்றோம். நமது ஆரோக்கியத்தில் அது நேரடி தாக்கத்தை கூட ஏற்படுத்திடுது. மோசமான உணவு முறை உடல் பருமனை ஏற்படுத்துறதோட மட்டும் இல்லாமல் நம்மளை நாள்பட்ட நோய்க்கு கூட தள்ளிரும். இந்தியா முழுக்க உடல் பருமனானவர்களோட எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே போகுது. அதே நேரத்தில் உடல் பலவீனமானவர்களும் இருக்க தான் செய்கிறாங்க. அவங்களோட உடம்பு எலும்பு கூடு போல இருக்கும். மெல்லிதாக தெரிகிறது மட்டும் இல்லாமல் உடல் வலிமையும் குறைவாக இருப்பாங்க. அப்படியானவர்களில் நீங்களும் ஒருவர் அப்படின்னா உடல் பலவீனம், மெலிந்த தன்மையை போக்குறதுக்கு உங்களோட உணவில் 3 வகையான பருப்பு வகைகளை சாப்பிட தொடங்குங்க. பருப்பு வகைகளை சாப்பிட்றதன் மூலமாக உங்களோட உடம்புக்கு போதுமான ஊட்டச்சத்து அப்படியே கிடைக்கும். பலவீனம், சோர்வுலாம் நீங்க ஆரம்பிக்கும். உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும். அந்த 3 பருப்புகள் என்னன்னு சட்டுன்னு பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் ஒன் பாசிப்பருப்பு. ஆயுர்வேதத்தை பொறுத்த வரைக்கும் பாசிப்பருப்பு ஒரு சிறந்த பருப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பருப்பு உடம்புல இருக்கக்கூடிய ஊட்டச்சத்து குறைபாட்டை பூர்த்தி செய்து பலவீனத்தை குணப்படுத்துது. இந்த பாசிப்பருப்பு இருக்குல்ல, அது ஜீரணிக்க ரொம்ப ஈஸியாக இருக்கும். சாப்பிட்டதுக்கு அப்புறமா அது எளிதில் ஜீரணமாயிரும். இந்த பருப்பு எல்லா வயதுக்கும் ஒரு அமிர்தம் போல இருக்கும். துவர்ப்பு, இனிப்பு சுவை கொண்ட பாசிப்பருப்பு சளி, பித்தத்தை குறைக்குது. எண்ணெய் அப்படி இல்லைன்னா நெய்யோட சேர்த்து பாசிப்பருப்பை சாப்பிட்றப்ப மலச்சிக்கல், வாயு பிரச்சனை, அமிலத்தன்மையிலிருந்து நமக்கு நல்ல நிவாரணம் கிடைக்கும். பாசிப்பருப்பில் ஊட்டச்சத்துக்கள் நிறையவே இருக்கு. இது ஆரோக்கியத்துக்கு நன்மை பயக்கக்கூடியதாக கூட இருக்குது. உடம்புக்கு ஆற்றலை வழங்குறதோட முறையாக இந்த பாசிப்பருப்பை சாப்பிட்டோன்னா எடை அதிகரிக்கிறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புரதச்சத்து நிறைந்த இந்த பாசிப்பருப்பு பலவீனத்தை நீக்கி செரிமானத்தை மேம்படுத்துது. இதில் இரும்பு சத்து, பொட்டாசியம், மெக்னீசியம், போலேட் இது மாதிரியான ஊட்டச்சத்துக்கள்லாம் இருக்குது. இது ஹீமோக்ளோபினை அதிகரிக்கவும் சோர்வை குறைக்கிறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. செகண்ட் ஒன் மசூர் பருப்பு. பகலில் எந்த நேரத்தில் வேணுமானாலும் இந்த மசூர் பருப்பை நீங்கள் சாப்பிடலாம். மசூர் பருப்பில் ஊட்டச்சத்துக்கள் நிறையவே இருக்குது. நம்ம உடலுக்கு ஆற்றலை வழங்குது. இந்த பருப்பை நீங்கள் சாப்பிட்றது பலவீனத்தை நீக்கி உடல் எடையை அதிகரிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புரதம், இரும்புச்சத்து, நார்ச்சத்து, அத்தியாவசிய விட்டமின்கள் நிறைஞ்ச இந்த மசூர் பருப்பை நீங்கள் சாப்பிட்றதன் மூலமாக பலவீனத்தை குணப்படுத்தி உடலை வலுவாக்குது. புரதம் நிறைந்த இந்த பருப்பில் ஹீமோக்ளோபின் அதிகரிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மசூர் பருப்பில் போதுமான அளவு கலோரிகள் கூட இருக்குது. படிப்படியாக உங்களோட உடல் எடையை அதிகரிக்கிறதுக்கு இந்த மசூர் பருப்பு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேர்ட் ஒன் உளுத்தம்பருப்பு. உளுத்தம்பருப்பில் வெள்ளை, கருப்பு ரெண்டு உளுத்தம்பருப்பை சாப்பிட்றதும் உடலோட பலவீனத்தை நீக்கி போதுமான ஊட்டச்சத்தை நமக்கு தருது. இந்த பருப்பை சாப்பிட்றதன் மூலமாக உடலுக்கு ஏராளமான புரதம், இரும்புச்சத்து, ஆரோக்கியமான கொழுப்பு, கார்போஹைட்ரேட்லாம் நமக்கு அப்படியே கிடைக்கும். உடல் எடையை அதிகரிக்கிறதுக்கும் தசையை வலுப்படுத்துவதற்கும் இந்த உளுத்தம்பருப்பு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆயுர்வேதத்தில் உளுத்தம்பருப்பை ஆற்றலை அதிகரிக்கும் பருப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. உளுந்தில் போதுமான அளவு கலோரிகள், ஆரோக்கியமான கொழுப்புக்கள்லாம் இருக்கு. இது உங்களோட உடல் எடையை விரைவாக அதிகரிக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் ரொம்ப மெலிஞ்சு போய் இருக்கிறவங்க சாப்பிட வேண்டிய 3 வகை பருப்புகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். என்ன சாப்பிட்டாலும் உடம்பு ஏறவே இல்லை அப்படின்னு கவலைப்படுறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you. Bye.